அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. இதை நீங்கள் கேட்டதுமே நீங்கள் எந்த பதிவை சொல்ல ஆரம்பித்தாலும் அது முக்கியமான பதிவு அப்படின்னு தாங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு உங்களில் சில பேர் யோசிக்கலாம். ஆனால் இது 100% இல்லைங்க, 200% இது மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் 30/6/2025 திங்கட்கிழமை உண்மையிலேயே இந்த வருடத்தோட கடைசி 369 மேனிஃபெஸ்டேஷன் டே அல்லது 369 மிராக்கிள் டே, மேஜிக் டே அப்படின்னு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பிரபஞ்ச ஈர்ப்பு வசிய நாள் அல்லது பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த மாசத்துல, ஜூன் மாசத்துல மட்டும் 4 நாட்கள் இந்த மாதிரியான பிரபஞ்ச வசிய நாட்கள் வந்தது. அது என்னென்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3/6/2025, 12/6/2025, அதுக்கப்புறம் 21/6/2025, கடைசியாக நாளைய தினம் 30/6/2025. நான் போன தடவை 21/6/2025ன்னு போட்டப்ப இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படின்னு போட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஏங்க 30/6 ஒன்று இருக்குது, நீங்கள் என்ன அதை மறந்துட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, அதை நான் சுத்தமாக மறந்துட்டேன். இப்போது நாளைக்கு உண்மையாலுமே இதுதான் கடைசி வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது. மற்ற 3 நாட்கள் நீங்கள் தவற விட்டுருந்தீங்கன்னா கூட நாளை ஒரு நாள் நீங்கள் தயவு செய்து மிகச்சரியாக பயன்படுத்திக்கோங்க. எதுவுமே ஒன்றும் மந்திரம் கிடையாது, பூஜை கிடையாது, நெய்வேத்தியம் கிடையாது, விளக்கேற்ற வேணாம், நோட்டு பேனா எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை மட்டும் 18 முறை நீங்கள் உச்சரித்தால் போதும். 18 முறை உச்சரிக்கணும்னா எப்படிங்க அதை உச்சரிக்கிறது அப்படின்ட்டு இப்போ நான் சொல்லிடுறேன். காலை நேரத்தில் 3 முறை, மதியம் அல்லது மாலை நேரம், அதாவது 1 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 6-7 மணி வரைக்கும் நீங்கள் நேரம் எடுத்துக்கலாம். அப்போ 6 முறை, இரவு நேரத்தில் 9 முறை. ஸோ இந்த ஒரே ஒரு வரியை நாளைக்கு காலை, மாலை, இரவு இந்த மாதிரி நீங்கள் உச்சரிச்சிங்கனாலே போதுங்க. நிச்சயமாக மிக மிக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆசைகளை, கோரிக்கைகளை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்வதற்கு ஒரு கீ மாதிரி இருக்கக்கூடிய எண்கள் தான் இந்த 3 6 9. இந்த 3 6 9 நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். 3 அப்படின்னா அது அந்த மும்மூர்த்திகள், நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். 3ல் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 6ம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு எண் 6.
ஆறுமுக கடவுள் அப்படின்ட்டு அது 6 எடுத்தால் அது ஒரு தனி விளக்கம் கொடுக்கலாம். 9 எடுத்தீங்கன்னா நவகிரகத்தில் தொடங்கி நவதானியத்தில் தொடங்கி எவ்வளோ 9 அப்படிங்கிற எண்ணுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த 369 அப்படிங்கிறது மூன்றுமே ஒரே கூட்டாக வந்திருக்கக்கூடிய நாள் நாளை. இதை தவற விட்டிங்கன்னா அதோட 2034ஆம் வருடம்தான் இதை மாதிரியான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ நாளைக்கு இதை யாருமே தவற விடாதீங்க. இந்த எண்களோட மகத்துவத்தை இந்த உலகுக்கு முதன் முதலில் உணர்த்தியவர் நிக்கோலஸ் டெஸ்லா அப்படிங்கிற ஒரு யார் சயின்டிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். சயின்டிஸ்ட்டு, ஃபிலாசபிஸ்ட்டு அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். இப்போ வந்து நிறைய கண்டுபிடிப்புகள், அவருடைய கண்டுபிடிப்புகளை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். முக்கியமாக ஆல்டர்னேட்டிங் கரண்ட் அதை சொல்லலாம் நம்ம. இவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை இந்த 369 எண்களை வைத்தே வந்து அவர் வடிவமைத்தார். அவர் தங்க போகிற ரூம் பார்த்தீங்கன்னா அது வந்து 3ஆல் டிவைட் ஆகிற நம்பரில் தான் இருக்கும், 369. அதே போல் அவர் வந்து அவர் சாப்பிட்ற பிளேட் இருக்கும் இல்லையா, அதை வந்து 3 தடவை துடைப்பாராம், டிஷ்யூ எடுத்து துடைப்பாராம். அதை மாதிரி நிறைய விஷயங்களை அவர் இதோட தொடர்பு படுத்தி கொண்டார். சரி, இப்போ நாளைக்கு நாம் சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வெற்றியாளன். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி. சில பெண்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நான் ஒரு வெற்றியாளன்னா அது ஆண் பாலை தானே குறிக்கும், நான் ஒரு வெற்றியாளி அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் குழப்பிக்க வேணாங்க. நான் ஒரு வெற்றியாளன்னே நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா அவங்களுக்கு அவ்வளோ தமிழில் சொல்ல கஷ்டமாக இருந்துச்சுன்னா I am a successful woman, I am a successful girl, I am a successful lady, எது வேணாலும் உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம் அது. ஆனால் நாளைக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கணும். வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அந்த வெற்றியானது உங்கள் வாழ்க்கை முழுவதும் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்பொழுதும் இதை மாதிரி இதை உச்சரிங்க அதை உச்சரிங்கன்னே சொல்கிறீங்களே, இதனால் வந்து உண்மையிலேயே எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்டால் 100% நல்லா இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்துவதற்காக தான் இப்படிப்பட்ட பாசிட்டிவான வேர்ட்ஸை எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ இதை சொல்லுங்க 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 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்களே சொல்லி பாருங்களேன். கண்ணாடி முன்னால் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு, நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வெளியில் போகும்போது நீங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணிப்பீங்க, அதை மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ணாடி முன்னால் கெத்தாக நின்று நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வெற்றியாளன் அப்படின்னு நல்ல குரலை ஒசத்தி நல்லா சொல்லி பாருங்க. உங்களுக்கே எங்கிருந்தோ ஒரு தைரியம் வந்த மாதிரி இருக்கும். நான் என்னால் எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இதை நாளைக்கு மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாதுங்க. தினம்தோறுமே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே போவீங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் எப்பொழுதும் எதிர்மறையாக பேசிக்கிட்டு, நம்ம நேர்மறையான எண்ணத்தோடு இருந்தாலும் எப்பொழுதும் எதிர்மறையாக பேசிட்டு, இதெல்லாம் எங்கே விளங்க போகுது, இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது, நல்லா செக் பண்ணிக்கோ, ரிஸ்க்கு நிறைய அதிகம் இருக்குது, இன்கேஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதை உன்னால் தாங்க முடியுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க கேட்டால் கூட அதெல்லாம் கிடையாது, என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும்னா நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. I am a successful person, I attract abundance, I attract wealth, I attract prosperity அப்படின்னு நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கிட்டே உங்களுக்கு நீங்கள் செல்ஃப் அஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க. சரிங்களா? அதனால் நாளைக்கு யாருமே தவற விட்டுடாதீங்க. நான் வெற்றியாளன் அப்படிங்கிறது எல்லாமே அதில் அடங்கிடும். பணம் இல்லாமல் ஒருத்தவங்க வெற்றியாளனாக இருக்க முடியாது. அதே போல் நல்ல உறவு, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள் இல்லாமல் ஒருத்தவங்க வெற்றியாளராக இருக்க முடியாது. நல்ல பணம், ஆரோக்கியம் இல்லாமல் வெற்றியாளராக இருக்க முடியாது. எல்லாமே அதில் அடங்கிடும். சரிங்களா? பொருளாதாரம், உறவு எல்லாமே அதில் அடங்கிடும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் ஒரு வெற்றியாளராக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஸோ வந்து நீங்கள் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இது இருக்குது அது இருக்குது அப்படின்லாம் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காமல் ஜஸ்ட்டு பொதுவாக ஜென்ரலாக நான் ஒரு வெற்றியாளன், I am a successful person அப்படின்னு நீங்கள் நாளைக்கு 3 முறை, காலையில் 3 முறை, மாலை நேரத்தில் 6 முறை, இரவு நேரத்தில் 9 முறை இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்சால் எழுதக்கூட செய்யலாம், அது உங்களோட விருப்பம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.